சொல்லக்கூடியதுன்னு எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணியராக பெறின். அது எப்போதுமே எழுதுவார் அவர், சொல்லிட்டே இருப்பார் அவர். எனக்கு கூட நான் கவர்மெண்ட் டிஎஸ்டி விட்ட உடனே எனக்கு அவர் எழுதி கொடுத்து ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கேன். எனக்கு இருக்கு, நீ இருக்க, நீ எங்கேயும் போனாலும் சக்சஸ்ஃபுல்லா இருப்பார். ஆங்கிலத்தில் எழுதியிருக்காரு அது. ஆனால் அதுல எண்ணிய எண்ணியாங்க நம்முடைய இது அப்படின்னு போட்டு, அதாவது எப்படின்னா என்ன இருந்தாலும் சரி, இந்த 600 எல்லா கிராமங்களுக்கும் டிவி போகும். இப்பெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோமே, இதெல்லாம் எல்லாம் இந்த இன்சாட் அதெல்லாம் வருது, சேட்டலைட்லாம். அப்ப நாங்க ஒர்க் பண்ணிருக்கலாட்டா வந்திருக்காது. அப்புறம் புயல் வந்து எத்தனை பேர் பின்ன சாவாங்க, லட்சம் பேர் சாவாங்க. இப்ப எல்லாம் 1000க்கு கீழே இருக்கு, 500க்கு கீழே இருக்கு. அதெல்லாம் என்னன்னா இந்த இன்சாட் இதெல்லாம் எங்களுக்கு பண்ண முடியும். ஆனா அது பண்ணணுமானா சும்மா வெறுமனே அப்படியே பண்ணினோம்.